திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கு, அந்த திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் பாடி வச்சிருந்தாங்க. திருடனாய் திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி பெங்களூர்ல ஒரு அதிர்ச்சி சம்பவம் அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. இப்போ நான் சொல்ல போற விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். வருங்காலங்கள்ல குழந்தைகளை படிக்க வைக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி தான் பெங்களூர்ல ஒரு ஸ்கூல் அவங்களுடைய ஃபீஸ் பட்டியலை வெளியிட்டதுல இருந்து நிறைய மக்களுடைய ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்கா இருக்கு. அதாவது ஒரு ஒன்னாவது படிக்கக்கூடிய குழந்தை, ஒன்னாவதில் இருந்து ஐந்தாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கான ஒரு வருடத்திற்கான ஆண்டு ஃபீஸ் அப்படின்னு பார்த்தா ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தனியார் நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் வாங்குறாங்க ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த ஸ்கூல்ல குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு முந்நூறு குழந்தைகள் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது படிச்சாலே அந்த ஸ்கூலோடைய வருவாய் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. என்னதான் வந்து ஹை லெவல் எஜுகேஷனல் கொடுத்தாலுமே ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் ஒரு ஒன்னாவது படிக்கிற குழந்தைக்கு வாங்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இதற்கான ஆக்ஷன் அப்படிங்கறத ஏன் எடுக்கலைங்கிறது இன்னுமே தெரிய வரல. ஸோ இதுக்கான நம்மளுடைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒன்னாவது படிக்கிறதுக்கு தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே ஸ்பெண்ட் பண்ணி பெற்றோர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் கட்டி படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தான் வந்து முட்டாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க முடியுதே தவிர, ஏன்னா திருட்டம் போட்டு திருடுற கூட்டம் என்னைக்குமே திருடிட்டே தான் இருக்கும். ஸோ இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட் அப்படின்னா, உங்களுடைய மொத்த உழைப்பு எல்லாத்தையுமே கொண்டு பெற்றோர்களாகிய நீங்க ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து உங்களுடைய குழந்தையை நீங்க படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த குழந்தை வெளிவரும் பொழுது ஒரு நல்ல டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆகும்போது நேர்மையான வழியில அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு பதிலா தேவையில்லாமல் அனாவசியமா அதை குருட்டு வழியில எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம். நீட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமே எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் வந்து அந்த சீட்டை தவறுதலா பயன்படுத்தி பெரிய பெரிய பிக் ஷாட்ஸுக்கு மட்டுமே அந்த சீட்டு அப்படிங்கிறத விற்பனை பண்ணி, எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே மெடிசன் சீட்டு ஒரு கோடி ரூபாய்க்கு வரையுமே விற்பனை அப்படிங்கிறத பண்ணாங்க. எத்தனையோ பேர் தன்னுடைய வீடு வாசல் நிலம் சொத்து பத்து எல்லாத்தையும் வித்து தன்னுடைய குழந்தைய மருத்துவரா படிக்க வச்சு, அந்த மருத்துவரான பிறகு அந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னா, அந்த நூறு கோடி போட்ட முதல் அப்படிங்கறத அந்த ஒரு கோடியை நம்ம எப்படியாவது எடுக்கணுமே எப்படியாவது எடுக்கணுமேன்னு சொல்லி பல பேருக்கு ஆப்ரேஷன் சிசரின் இந்த மாதிரி பண்றாங்களே தவிர நேர்மையான முறையில பணம் அப்படிங்கறத சம்பாதிக்கிறதே கிடையாது. சரி, இப்போ ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரையுமான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கேட்டுட்டீங்க ஏழு லட்சத்தி முப்பத்தையாயிரம்னு. இப்போ சிக்ஸ்த்து டு எயித்துக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்ற கேட்டுக்கோங்க. சிக்ஸ்த்து டு எயித் அப்படின்னு பார்த்தா ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கான ஃபீஸ் அப்படின்னு பார்த்தா ஐசிஎஸ்இ, அதாவது Indian certificate of secondary education சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா வருது. அதுவே வந்து இன்டர்நேஷ்னல் அக்யூலேட் டிப்ளமோ ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கான ஒரு வருடத்திற்கான ஃபீஸு பதினோரு லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. லெவன்த்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் கிட்டேருந்து ஒரு வருஷத்துக்கான ஃபீஸு. ஸோ அந்த ஸ்கூலில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ப்ளஸ் ஒன் படிக்கிற ஸ்டூடெண்ட் படித்தா கூட அந்த ஸ்கூலுடைய வருமானம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஸோ நாடு எதை நோக்கி பயணமாகுது அப்படிங்கிறது சுத்தமாக தெரிய வரல. ஒரு பிலோ ஆவரேஜில் இல்லை ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை அஃபோர்ட் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது இப்போ வரையிலும் தெரியல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். தென் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய உரிமைக்காக போராடல அப்படின்னா நாளை பின்ன திட்டம் போட்டு திருடுற கூட்டம் நம்ம மொத்தமாக நம்ம இந்தியாவே நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் சுரண்டிட்டு போயிடுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நம்ம நம்மளுடைய இந்தியர்களே நம்மை அடிமையாக நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரியான விடயங்கள்லாம் பார்க்கும்பொழுது தெரிய வருது. இதே இந்த தனியார் துறை நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு மாதத்திற்கு ஒரு ஆசிரியருக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்தை தாண்டி அந்த நிறுவனம் கொடுக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு நபரை மட்டுமே இந்தியாவில் பணக்காரர்கள் ஆக்குறோம் அப்படின்னா கூடிய விரைவில் இந்தியா எப்படி ஸ்ரீலங்கா தத்தளிச்சதோ அதே அளவு இந்தியாவும் தத்தளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ஸோ மக்களே, இனிமேலையாவதும் கொஞ்சம் விழித்து கண்ணை திறந்து இந்த மாதிரி ஒரு ஃபீஸ் அப்படிங்கிறத வாங்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளை கொண்டு தயவு செய்து அந்த மாதிரியான பள்ளிகளை சேர்க்காதீங்க. உங்களுடைய உழைப்புகள் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சமாதும் வெகுமதி உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க அப்படின்னு தான் என்னுடைய கருத்துக்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Bakshi clinic இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.